அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அனைத்து மக்களுக்கும் இனிய ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் ஈத் முபாரக். நமது ஊர் ஏர்வாடியில் ஈத்கா திடலில் தான் நம்ம பெருநாள் சிறப்பு தொழுகை நடைபெற இருக்கிறது. இது வந்து டைம் வந்து காலையில் 6:30 மணிலேருந்து 7 மணி வரை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம தொழுகைக்கு தான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம். இன்ஷால்லா வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். வீடியோ பார்க்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும், இன்று பெருநாள் கொண்டாடும் அனைத்து மக்களுக்கும் என் இதயம் கனிந்த ஈகை திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இந்த சலாமனும் நற்சாந்தியும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ள வேண்டும் என்று உங்களுக்கும் தகப்பல் அல்லாஹு தாஅத்தக்கும் ஃபீஹா வ ஐயாமக்கும் ஐயாமம் முபாரகா. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய நன்மையான காரியங்கள் அனைத்தையும் அங்கீகரித்து அருள் புரிவானாக. இந்த ஈதை
அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த துஆவினுடைய நிலை என்ன? பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமஅ பைனகுமா பிகைர். என் அருமையான பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்காக வேண்டி, நம்முடைய வாழ்க்கைக்காக வேண்டி எல்லா நிலைகளையும் பரக்கத்தாக ஆக்க வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இந்த ஈதிலும் கூட அது யதார்த்தமாக பரக்கத் பொருந்திய ஈதாக, அது எவ்வளவு நிலையாக இருந்தாலும் பரக்கத்து என்பது நம்முடைய நாவுகளிலிருந்து வரக்கூடிய வார்த்தை அல்லாஹ் பரக்கத் செய்வானாக என்பதுதான். ஏதாவது ஒரு கடினமான நிலையை, குடும்பத்தினுடைய சூழ்நிலையை, கடினமான நிலையை நாம் சொல்லி யாரிடமாவது சொல்லி காட்டுகின்ற பொழுது கூட அல்லாஹ் லேசாக்குவானாக, அல்லாஹ் பரக்கத் செய்வானாக. நாம் இறக்குகிறோம் என்கின்றான், பரக்கத் பொருந்திய தண்ணீரை உங்களுக்கு நாம் தருகிறோம் என்கின்றான். என் அருமையான பெருமக்களே, நாம் ஒன்றை எதிர்பார்த்து கொண்டிருப்போம், நமக்கு இது நிகழ வேண்டும் என்று. அதுவல்ல பரக்கத். அல்லாஹ் நமக்கு ஒன்றை நாடி இருப்பான், அதுதான் பரக்கத். வெற்றியும் அவ்வாறுதான். நேரத்தில் நடப்பது அல்ல வெற்றி. நாம் ஒன்றை அல்லாஹ்விடத்திலே வேண்டுவோம், எத்தனை ஆண்டு காலமாகவும் வேண்டுவோம், அல்லாஹ் தரவில்லையே என்று நாம் நிந்தித்துக் கொள்வோம். அவ்வாறு இல்லை. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை அங்கீகரிக்க போதுமானவனாக இருக்கின்றான். துஆ அங்கீகரிக்கப்படுவதற்கான மூன்று நிலைகளிலே ஒன்று, நாம் கேட்பதை உடனே அல்லாஹ் தருவான், இது ஒன்று. இன்னொன்று, நாம் கேட்போம், அல்லாஹ் தர, நாம் கேட்பதை அல்லாஹ் தரமாட்டான். ஆனால் நமக்கு ஏதாவது ஒரு முசீபத்துகள் நிகழ இருக்குமே ஆனால் நாம் கேட்ட அந்த துஆவின் மூலமாக அந்த முசீபத்தை அல்லாஹ் போக்குவான். மிகப்பெரிய பாக்கியம் அது.
மிகப்பெரிய பாக்கியம். இரண்டு, இந்த இரண்டு நீங்களாக இந்த இரண்டுமே நமக்கு கிடைக்காமல் இன்னும் ஒன்று, அது ஆகிரத்திலே, அது அதை விட மிகப்பெரிய பாக்கியம். ஏனென்றால் இந்த உலகத்தினுடைய நம்முடைய வாழ்க்கையினுடைய தலையாய நோக்கமே ஆகிரத்தை அடிப்படையாக வைத்ததானே. ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்திலே மக்கள் அனைவர்களுமே அங்கலாய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்தில் யா நஃப்சி யா நஃப்சி, என்னுடைய நிலை என்னவோ என்று ஒவ்வொரு நபர்களும் பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே நாம் ஒன்றை கேட்டோம் என்பதற்காக வேண்டி தராமல் இருந்தானே, நாம் ஒன்றை கேட்டோம் என்பதற்காக வேண்டி அந்த முசீபத்தை கூட நீக்காமல் இருந்தானே, அந்த ஒன்று நமக்காக வேண்டி காத்திருக்கும். சகோதரா வா என்று நாம் அழைக்கப்படுவோம். நீ கேட்டாய், உனக்காக வேண்டி உண்டான நிலையை ஆகிரத்திலே தருகிறேன் என்று ரப்பு சுப்ஹானஹு மிகப்பெரிய பரிசு, அல்லாஹ்வின் நல்லடியார், மிகப்பெரிய அன்பளிப்பு ஆகிரத்திலே கிடைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அருள் என்பது அது எல்லோராலும் ஆதரவு வைக்க வேண்டிய ஒன்று. ஆனால் அது சில நபர்களுக்கு தான் கிடைக்கும். ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா ஆகிரத்திலே அவனுடைய அபரிமிதமான பரக்கத்தை பெறக்கூடியவர்களாக, அவனுடைய ரஹ்மத்தை பெறக்கூடியவர்களாக, அவனுடைய மக்ஃபிரத்தை பெறக்கூடியவர்களாக ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்களையும் ஆக்கி வைப்பானாக. அல்லாஹ்வினுடைய பரக்கத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா தந்தருள் புரிவானாக. நாம் ஒன்றை நினைப்போம், நடக்கவில்லை என்பதற்காக வேண்டி எந்த கட்டத்திலும் நிராசையாகி விடாதீர்கள். அல்லாஹ்வே சொல்லுவான், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். என்னுடைய அருளிலிருந்து, அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், என்னுடைய அருளிலிருந்து நீங்கள் என்றைக்கும் நிராசையாகாதீர்கள். யக்ஃபிரு துனூப ஜமீஆ, நிச்சயமாக உங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் நான் மன்னிப்பேன் என்கின்றான். நம்முடைய தலையாய நோக்கமே, நாம் எதை கேட்பதாக இருந்தாலும் நம்முடைய முதல் கேள்வி என்ன? அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தானே. பாவ மன்னிப்பை அல்லாஹ் தந்து விட்டாலே எல்லாவற்றையும் அல்லாஹ் நமக்கு தருவான். வாக்களிக்கின்றானே, நீ பாவம் செய்தாயா, நீ இறை மறுப்பில் இருந்தாயா, நீ இறைவனை நிராகரிக்கக்கூடிய, இறைவனுக்கு இணை வைக்கக்கூடிய நிலையில் இருந்தாயா, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நீ தௌபா செய்து ஈமான் கொண்டு தௌபா செய்தால் உன்னுடைய பாவத்தை நான் மன்னிப்பேன், உன்னுடைய அமலை நான் ஏற்றுக்கொள்ளுவேன், உனக்கு சொர்க்கத்தை நான் உனக்கு தருகிறேன் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களித்திருக்கிறான். நமக்கு வாக்களித்ததை நம்மை படைத்த ரப்புல் ஆலமீன் நமக்கான ரிஸ்கை நமக்கு தந்து விட்டான். என்ன தக்தீரிலே உண்டோ தந்த அந்த ரிஸ்கிலே நாம் மன நிறைவு கொள்ள வேண்டும். நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய பொருளாதாரத்திலே நம்மை விட கீழே உள்ளவர்களை தான் பார்க்க வேண்டும் என்பதாக பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். மரியாதைக்குரிய பெருமக்களே, எத்தனையோ மக்கள் எந்த எந்த நிலையில் இல்லாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த புனிதமான நாளிலே ஈதை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். கொஞ்சம் முன்னாடி வாங்க, அல்லாஹ் உங்களுக்கு கிருபை செய்வான். இன்ஷா அல்லாஹ் கிருபை செய்வான். வரக்கூடியவர்கள் விரைந்து வாருங்கள்.
மரியாதைக்குரியவர்களே, ரமலானை நாம் முடித்திருக்கிறோம். இந்த ரமலானை முடித்த கையோடு ரமலானிலே செய்த நாம் வைத்த அந்த நோவுகளிலே ஏதாவது ஒரு குறைபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த குறைபாடுகளை நீக்குவதற்காக வேண்டி ஒரு ஃபித்ரா சதக்காவையும் நாம் கொடுத்துவிட்டு நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை நாம் செய்திருக்கின்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக ஃபித்ராவை கொடுத்து விட்டு தான் நாம் வந்திருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்கு முன்பாக, ஈதுடைய தொழுகைக்கு முன்பாக ஃபித்ராவை நீங்கள் கொடுத்து விடுங்கள். ரமலானிலே செய்த சின்னஞ்சிறு குறைகளுக்கும் சின்னஞ்சிறு தவறுகளுக்கும் அது பரிகாரமாக இருக்கும் என்றார்கள் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அந்த சதக்காவையும், அதாவது நம்மால் முடிந்த அளவு ரமலானிலே ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய அபரிமிதமான ரிஸ்கிலிருந்து நாம் கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். நம்மால் முடிந்த அளவு கொடுத்து கொண்டே இருக்கின்றோம். தொடரக்கூடிய இந்த நேரம் வரையிலும் நாம் கொடுத்து கொண்டுதான் இருக்கின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கான வழியையும் சொல்லித் தந்தார்கள். நீங்கள் தொடர் செல்லுகின்ற பொழுது, ஈதுக்காக வேண்டி, ஈதுடைய தொழுகையை தொழுவதற்காக வேண்டி நீங்கள் செல்லுகின்ற பொழுது ஒரு வழியாக செல்லுங்கள், திரும்பி வருகின்ற பொழுது இன்னொரு வழியாக வாருங்கள். எதற்காக? வெறுங்கையோடு செல்வதற்காக அல்ல, சதகா செய்வதற்காக. அதற்கான ஒரு வழி, அதாவது தர்மத்தினுடைய நிலைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தந்து கொண்டே இருக்கின்றார்கள். அதன் நாம் தொழ வருகின்ற பொழுதும் கூட துஆக்களோடு தான் நாம் வருகின்றோம். அவர்களோடு ஈதை கொண்டாட வேண்டும். அவர்களை அதிகமான முறையிலே கண்ணியப்படுத்த வேண்டும். அவர்களை எந்த விதத்திலும் தனிமைப்படுத்தக்கூடாது. ஈதுக்கு வருகின்ற பொழுதும் ஈதை முடித்துவிட்டு சென்ற பிறகும் அவர்களோடு நாம் பேசிக் கொண்டிருக்க வேண்டும். அடுத்து ஏழைகளோடு நம்முடைய ஈதை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். ஏழைகள் அரவணைக்கப்பட வேண்டும். ஏழைகள் நெருங்கிய உறவுகள் முழுமையாக அரவணைக்கப்பட வேண்டும். நம்முடைய உணவுகளை அவர்களுக்கு நாம் நெருங்கிய உறவுகளாக இருந்தால், நெருங்கிய உறவுகள் ஏழைகளாக இருந்தால் அவர்களுக்கு நாம் வழங்க வேண்டும். என் அருமையான பெருமக்களே, அவர்களோடு நாம் உண்ண வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களா இல்லையா? விருந்துகளிலேயே பரக்கத் பொருந்திய விருந்து வலீமா என்றே வரும் ஹதீஸிலே. அவர்களை முறையாக அழையுங்கள். விருந்துக்கு ஒன்றும் முறையாக அழைக்க வேண்டும். அழையா ஏழைகளை உங்களுடைய விருந்துகளிலே ஏழைகள் அமரட்டும், ஏழைகளுடைய வயிறு நிறையட்டும், ஏழைகளின் துஆ உங்களுக்கு கிடைக்கட்டும் என்பதாக எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள்.
சரி, அது நம்ம கிடையாது, டுபாக்கூர் போனது.
எனவே என் அருமையான பெருமக்களே, நம்முடைய ஈது ஏழைகளோடு இருக்க வேண்டும்.
ஜாகிர் கான்.
பலகீனமானவர்களோடு நம்முடைய ஈது இருக்க வேண்டும். அப்படியானால் அது பரக்கத் பொருந்திய ஈதாக, ஈத் முபாரக் வார்த்தையால் அல்ல, உண்மையிலேயே பரக்கத் பொருந்திய ஈதாக அந்த ஈத் அமையும்.
எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பு சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ஈதை பரக்கத் பொருந்திய ஈதாக ஆக்கி தருவானாக. நம் வீடுகளிலே நடைபெறக்கூடிய எல்லா வமா தௌஃபீகு இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல். எல்லாரும் கொஞ்சம் முன்னாடி வாங்க. வந்தவங்க அங்கங்க நின்றுட்டு இருக்காதீங்க. அல்லாஹ் கிருபை செய்வான். தொழுகையினுடைய நேரமாகிவிட்டது.
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.
الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد. الحمد لله خلق الخلق أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر كبيرا، والحمد لله كثيرا، وسبحان الله وبحمده بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر، الله أكبر، ولله الحمد.
الله أكبر، الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، الله أكبر، الله أكبر، ولله الحمد.
எல்லாத்தையும் எடுத்துட்டு தான் இருக்கா.
سبحان الله.
சபீக் பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் வாத்தியாரே.
நீ கூப்பிடுறீங்க வாத்தியாரே, இன்னும் வாரம் ஆச்சு.
ஒரு மரியாதை இல்ல. சரி, நல்லா இருந்தா சரி. May God bless you. சரி சரி, விடுங்க விடுங்க விடுங்க, பாத்துக்கிறேன்.
الحمد لله.
பிரச்சனை.
ஹலீம் சாப்பிட போனா சொல்லி ஃபோன் பண்ணி அடிக்கணும் பாய். நாங்கெல்லாம் அப்படிதான் இருப்போம்.
நல்லா கிண்டிங்க,
வாத்தியார் ரெண்டு ரொம்ப நாள் பிடிச்சிருப்பீங்க, மயக்கத்துல இருப்பீங்க.
நல்லா கிண்டிங்க. ஆமாம்,
மயக்கம் தெளியுது. எப்போ நீங்க
தயார் பண்ணி ரெண்டு வீடியோ நான் நிற்கிற மாதிரி, நான் நிற்கிற மாதிரி எடுக்கலாம். ஆமாம், எடுத்துட்டு அடிப்போம்.
فاعلم أنه أفضل الذكر.
காக்கா நான் இருக்கேன். குடி குடி அடுத்த மாப்பிள்ள வர அவனங்க எப்போ வர?
இது மட்டும் கேமரா, இது மட்டும் கேமரா நல்லா இருக்கு. இப்படி யாசருக்குள்ளதோ யாசரே கேமரா நல்லா இருக்கா? கேமரா நல்லா இருக்கா?
ஓட்ட மேனேஜர் ஓட்ட மேனேஜர் நிறைய கொடுங்க. ஓட்ட மேனேஜர் கொடுங்க.
குற்றவாளிகளை காட்டுறே இல்லை.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم اغفر لنا وارحمنا وارزقنا يا خير الرازقين. செய்தார்களோ அனைவர்களின் பாவங்களையும் மன்னித்து நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எம்மிலே மரணிக்கின்றவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்கள் மீது இரக்கம் காட்டுவாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவருடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக ஆக்குவாயாக. அவருடைய கபரிலே நறுமணம் கமலச் செய்வாயாக. அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக.
இந்த வருஷமாவது ஏதாவது அமையட்டும்.
அவர்களுக்கு உயர்ந்த சொர்க்கத்தை கொடுப்பாயாக. அர்ஹமர் ராஹிமீனாக இரட்சகனே யா அல்லாஹ், நாங்கள் வாழும் காலமெல்லாம் உன்னை வணங்கும் பாக்கியத்தை எங்களுக்கு நீ தருவாயாக. வாழும் காலமெல்லாம் உன்னை திக்ரு செய்யும் நாவுகளை தருவாயாக. வாழும் காலமெல்லாம் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்கள் அனைவர்களுக்கும் நீ தாயா அல்லாஹ். ரப்பல் ஆலமீனான நாயனே அல்லாஹ், உடல்நலம் பாதிக்கப்பட்ட மருத்துவமனைகளிலும் இல்லங்களிலும் இருந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் விரைவிலே ஷிஃபாவை கொடு ரஹ்மானே. பலதரப்பட்ட நோய்களால் பாதிக்கப்பட்டு சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அவர்களுக்கு அல்லாஹ் அந்த நிலையிலிருந்து ஷிஃபாவை கொடு ரஹ்மானே. எல்லாம் மன நிறைவான வாழ்வை கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ், அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய சக்தியை கொடு யா அல்லாஹ். உடல் வலிமையை கொடு யா அல்லாஹ். மன வலிமையை கொடு யா அல்லாஹ்.
யாசரே பொற எதுவும் வந்துச்சா? போற
ஈமானிய வலிமையை கொடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கக்கூடிய, அவர்களை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அவருடைய குடும்பத்தினர்களுக்கு யா அல்லாஹ் அழகிய பொறுமையை கொடு யா அல்லாஹ்.
போற போற வந்துச்சா?
அவர்களுக்கு பரிபூரண சுகத்தை கொடு யா அல்லாஹ். அவர்களுடைய ரிஸ்குகளை பரக்கச் செய்து யா அல்லாஹ்.
யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள் வெளிநாடுகளிலே வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய ரிஸ்கிலே பரக்கத் செய்வாயாக, அவருடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் செய்வாயாக, அவர்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பாயாக. யா அல்லாஹ், கடல் கடந்து ஊர் வீட்டினுடைய நிலைக்காக வேண்டியும் வீட்டினுடைய பிரச்சனைகளுக்காக வேண்டியும் பொருளாதாரத்தை தேடுவதற்காக வேண்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ரஹ்மானே. கருணையாளனே, கிருபையாளனே, யா அல்லாஹ், தங்களுடைய எல்லா வாழ்த்துக்களையும் எல்லா வீட்டினுடைய விசேஷத்தினுடைய நிலையும் கூட அவர்கள் அலைபேசிகளின் வாயிலாகத்தான் கேட்டறிகிறார்கள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய ரிஸ்கிலே பரக்கத் செய்தவர்கள் யா அல்லாஹ், அவருடைய வாழ்வாதாரத்திலே பரக்கத் செய்தவர்கள் யா அல்லாஹ்.
ஆ, அவன்கிட்ட கொடுங்க, அவன்கிட்ட கொடுங்க.
யா அல்லாஹ், விவசாயங்களிலே பரக்கத் செய்தவர்கள் யா அல்லாஹ், எங்கள் ஊர் மக்களுடைய விவசாயங்களிலே பரக்கத் செய்தவர்கள் யா அல்லாஹ், வியாபாரங்களிலே பரக்கத் செய்தவர்கள் யா அல்லாஹ். எங்கள் ஊர் மக்கள் வெளியூர்களிலே வியாபாரம் செய்கிறார் ரஹ்மானே, வெளி மாநிலங்களிலே வியாபாரம் செய்கிறார் ரஹ்மானே. கருணையாளனே, அவருடைய ரிஸ்கிலே பரக்கத் செய்தவர்கள் புரிவாயாக. அர்ஹமுர் ராஹிமீனாக இரட்சகனே யா அல்லாஹ், குமர்களை கரை சேர்த்து அருள் புரிவாயாக. ஆண் குமர்களும் பெண் குமர்களும் உன்னுடைய குமர்கள் தான் ரஹ்மானே. ஏதோ ஒரு காரணத்தால் திருமண வயது வந்த பின்பும் ஏதோ ஒரு காரணத்தால் திருமணம் தடைபட்டிருக்கிறது ரஹ்மானே.
என்ன கிண்டுதான் இருக்கு.
அழகிய ஜோடியை சேர்த்தருள் புரிவாயாக, திருமணத்தை சிறப்பாக நடத்தி கொடுப்பாயாக. ரப்புல் ஆலமீனான நாயனே அல்லாஹ், திருமணம் முடித்த தம்பதிகளுக்கு சாலிஹான சலாமத்தான வராகத்தை கொடுத்தருள் புரிவாயாக.
ஆ, ஊத்து ஊத்து. இங்க பாரு.
அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள் ரஹ்மானே, பொதுத் தேர்வு எழுதியிருக்கின்றார்கள் ரஹ்மானே, தேர்வை எதிர்கொள்ளவும் தயாராக இருக்கின்றார்கள் ரஹ்மானே. அவர்கள் சிறப்பாக தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்களை பெறச் செய்வாயாக. அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகளை நல்ல ஒழுக்கமுள்ள பிள்ளைகளாக வளரச் செய்ய அல்லாஹ், உனக்கும் உன்னுடைய தூதருக்கும் கட்டுப்பட இருக்கக்கூடிய நன்மக்களாக, மேலான மக்களாக, பெற்றோரை பேணக்கூடியவர்களாக, பெரியவர்களை மதிக்கக்கூடியவர்களாக எங்களுடைய பிள்ளைகளை வளரச் செய்ய அல்லாஹ்.
40 ரூபா.
அல்லாஹ், எங்கள் ஊர் மக்கள் பல தேவைகளுக்காக கல்வி கற்பதற்காக பயணங்களை மேற்கொள்கின்றார்கள் ரஹ்மானே.
குடிங்க, நான் இன்னொன்று குடிக்க நல்லா இருக்கா?
ஓட்டுநர்களாக எங்கள் மக்கள் பயணிக்கின்றார்கள் ரஹ்மானே.
செமையா இருக்கு. பார்த்து பார்த்து பின்னாடி
அவருடைய பயணங்களை சலாமத்தாக ஆக்கிறியா அல்லாஹ்.
ஒன்று கொண்டு வரலாமா?
இப்பொழுது வெளியூரிலிருந்து வந்திருக்கின்றார்கள் ரஹ்மானே.
அங்கே போகலாம்.
திரும்பி செல்லவும் வியாபாரத்தை நோக்கி தங்களுடைய வேலைகளை நோக்கி திரும்பவும் பயணிக்க இருக்கின்றார் ரஹ்மானே. பயணங்களை சலாமத்தாக ஆக்கியா அல்லாஹ். எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் எங்களுடைய பிள்ளைகளை, குறிப்பாக எங்களுடைய வாலிப பிள்ளைகளுடைய பயணங்களை லேசாக்கியா அல்லாஹ். அவர்களை கண்ணியமாக வாழ செய்யா அல்லாஹ். ரஹ்மத்துல்லாஹி இரட்சகனே யா அல்லாஹ். ஷரீஃபிலே நேரடியாக நின்று அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா கைர ஹல்கில்லாஹ், கத் பல்லகத ரிசாலா வ அத்தைத்தல் அமானா யா ரசூலல்லாஹ் என்ற ஸலவாத்தும் சலாமும் சொல்லக்கூடிய மேலான பாக்கியத்தை எங்களுக்கு தா யா அல்லாஹ். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வ ஸல்லல்லாஹு அலா நபியினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா